அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை நெருக்கடிகளையும் உடனடியாக நீக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த துஆவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே இரவில் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சா எப்படி இருக்கும்? நம்மள பல பேர் பல நேரம் இப்படி தான் யோசிப்போம் இல்லையா? சரி, இன்றைக்கி ஒரே நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம லைஃப்பை மாற்றிட மாட்டானா? நாளைக்கு விடியல் நம்ம கஷ்டம் எல்லாமே நீங்கி ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை கிடைச்சா நல்லா இருக்கும்ல? இப்படிலாம் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இந்த ஒரு ஆசை நீங்கள் ஓதுற இந்த ஒரு துஆ மூலமாக நடக்கும். நம்ம வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் நம்ம சிந்திக்க வேண்டியது ரெண்டே விஷயம்தான். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த தண்டனையா இல்லை சோதனையா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக இதை யோசிச்சே ஆகணும். ஏன்னா அது தண்டனையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக தௌபா செஞ்சே ஆகணும். நம்ம செஞ்ச தப்புக்கு தான், பாவங்களுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை சோதிக்கிறான் அப்படின்னு நம்ம உணர்ந்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். உணர்ந்து நம்ம தௌபா செஞ்சிட்டாலே நிச்சயமாக நம்மளோட எல்லா பிரச்சனைகளையுமே அல்லாஹ் நீக்கிடுவான். இதை கேளுங்க. ஒரு முறை மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட காலத்துல பனி இஸ்ராயல் கூட்டத்தார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூசா நபி கிட்ட சொல்றாங்க. ஏன்னா அந்த டைம்ல மழை இல்லை, அதனால மழை வேண்டி நீங்க அல்லாஹ் கிட்ட துஆ செய்யுங்க அப்படின்னு மூசா நபி கிட்ட மக்கள்லாம் கேட்குறாங்க. நபிமார்கள் துஆ செஞ்சா அந்த துஆ நிச்சயமா உடனே கபூல் ஆகும். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் எல்லா மக்களையும் ஒன்று கூட்டிட்டு அல்லாஹ் கிட்ட ரொம்ப கெஞ்சி அழுது கையேந்தி துஆ கேட்குறாங்க. ஆனா மழை பெய்யலை, அவங்க துஆவும் கபூல் ஆகலை. ஏன் என்னோட துஆ வந்து கபூல் ஆகலை அப்படின்னு அல்லாஹ் கிட்ட மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், 40 ஆண்டுகளா பாவம் செஞ்ச ஒருவன் உங்க கூட்டத்துல இருக்கிறான், அதன் காரணமாக தான் இந்த ஊர்ல மழை இல்லை, முதல்ல அவனை வந்து வெளியேற்றுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை கேட்ட மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க உள்ள மக்கள் கிட்டலாம் சொல்றாங்க, இந்த கூட்டத்துல ஒரு பாவம் செஞ்ச ஒருத்தன் இருக்கான், அவனாலதான் இங்க மழை இல்லை, இந்த ஊரே கஷ்டப்படுறதுக்கு அவன் தான் காரணம், இந்த கூட்டத்துல இருந்து நீ வெளியே போயிரு அப்படின்னு அங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்றாங்க. அந்த பாவம் செய்திருந்தவன் இல்லையா, அவனுக்கு வந்து புரிஞ்சிருது நம்மளை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த கூட்டத்துல இருந்து யாருமே வெளியேறலை, அப்ப இவங்களுக்கே வந்து தெரிஞ்சுட்டு நம்ம தான் அந்த பாவம் செஞ்ச மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளால தான் இந்த ஊரே மழை இல்லாம கஷ்டப்படுது, இந்த கூட்டத்துல இருந்தா கண்டிப்பா மழை வராது, ஏன்னா நம்ம தான் காரணம். ஆனா அதே நேரம் இந்த கூட்டத்தை விட்டு நம்ம வெளியே போனாலும் நம்ம தான் அந்த பாவம் செஞ்சவன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருமே அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, யாருக்குமே தெரியாம அல்லாஹ் கிட்ட கையேந்தி துஆ கேட்குறாங்க. யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிரு, தப்பு செஞ்சவன் நான் தான், என்னை மன்னிச்சிரு, நான் திருந்திட்டேன் அப்படின்னு மனசார அழுது துஆ கேட்குறாங்க.
இவர் அழுத அந்த கண்ணீர் வந்து தரையை தொடுறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஊருக்கு மழையை கொடுக்குறான். இதை பார்த்த மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அல்லாஹ் சொன்ன அந்த ஒரு பாவம் செஞ்ச ஒருத்தன் இந்த கூட்டத்தில் இருக்கிறான், அவன் வெளியேறினாதான் மழை பெய்யும் அப்படின்ட்டு அல்லாஹ் சொன்னான் இல்லையா, ஆனால் அப்படி யாருமே வெளியேறலையே, ஆனால் மழை வந்துருச்சே எப்படின்னு ஆச்சரியப்பட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், மழை பெய்ய தடுக்கப்பட்டவரே தான் மழை பெய்யறதுக்கும் காரணம். இப்போ அந்த பாவம் செஞ்ச அந்த நபர் வந்து எனக்கு மிக பிரியமான ஒரு அடியானாக மாறிவிட்டார் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். அப்போ மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க, இப்போவாச்சும் எனக்கு அந்த அடியாரை அடையாளம் காட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்னா, அவர் எனக்கு மாறு செய்த அடியாராக இருக்கும்போதே நான் அவரை வந்து கேவலப்படுத்தலை, இப்போது அவர் எனக்கு மிகவும் பிரியமான ஒரு அடியாராக மாறிவிட்டார், இப்போது நான் எப்படி கேவலப்படுத்துவேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். நம்ம எவ்வளவு தவறுகள் பாவங்கள் செஞ்சிருந்தாலும் மனம் திருந்தி அல்லாஹ் கிட்ட நம்ம தௌபா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பாக நம்மளை கண்ணியப்படுத்துவான், ஒரு போதுமே வந்து இழிவுபடுத்திடவே மாட்டான். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து நமக்கு முசீபத்துகள் கஷ்டங்கள் வரும்போது இன்ஷா அல்லாஹ் அதிகமாக தௌபா செய்யுங்க. உங்களோட அனைத்து கஷ்டங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று ஒன்றா நீக்குவான். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற துஆவும் ஒரு அற்புதமான துஆ தான். இன்னைக்கு வியாழக்கிழமை சொர்க்கத்தினுடைய வாசல்கள் வந்து திறக்கப்படும் நாள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அமல்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட உயர்த்தப்படும் நாள். இன்னும் அடுத்த நாள் ஜும்மாவா வேற இருக்குது. இந்த ரெண்டு நாளுமே சிறப்பான நாள் தான். இந்த துஆ எப்போ நம்ம ஓதணும் அப்படின்னா, இன்று மக்ரிப்ல இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வெள்ளி ஜும்மா வர அதிகமாக நீங்கள் ஓதிக்கோங்க. குறிப்பாக இன்றைக்கி தஹஜ்ஜத் தொழுவே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா தஹஜ்ஜத்லையும் அல்லாஹ் கிட்ட அதிகமாக இந்த துஆவை நீங்கள் வந்து கேளுங்க. ஏன்னா உடனடியாக உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த துஆவை தஹஜ்ஜத்தில் கேளுங்க. நிச்சயமாக நம்மளோட முசீபத்துகள் எல்லாமே இந்த ஒரு இரவுலேயே அல்லாஹ் வந்து நீக்கிடுவான். ஏன்னா வெள்ளிக்கிழமை இரவாகவும் அமைஞ்சிருது, தஹஜ்ஜத் வேலையில கேட்கப்படுற துஆ நிச்சயமாக கபூல் ஆகும்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் இந்த ஒரு இரவை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணாதீங்க. இப்போ அந்த துஆவை நம்ம பார்க்க முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அல்லாஹுடைய மன்னிப்பையும் கருணையையும் உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய சிறந்த ஒரு துஆ தான் இது. ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவா, நாங்கள் உன்மீதே ஈமான் கொள்கிறோம், நீ எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை செய்வாயாக, கிருபையாளர்களிலெல்லாம் நீ மிகவும் மேலானவன்.
இதுதான் இந்த துஆவினுடைய பொருள். உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, முசீபத்துகள் அதிகமாக இருக்குது, எல்லா காரியங்களும் தடைகளாகவே இருக்குது அப்படின்னா இந்த ஒரு துஆவை நீங்கள் கண்டிப்பாக அதிகப்படுத்துங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட மனசார அழுது துஆ கேளுங்க. அவன் மேலே நம்பிக்கையோட கேளுங்க. நிச்சயம் உங்கள் கவலைகள் எல்லாமே போக்கி சந்தோஷமான வாழ்க்கையை தருவான். நானும் ஓதிட்டே தான் வரேன், ஒருபோதும் என் துஆ வந்து என்ன ஆகலை, கபூல் ஆகவே இல்லை அப்படின்னு மட்டும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிடவே சொல்லிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் துஆ கபூல் ஆகாது. அதனால் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஓதுங்க. துஆ செய்யும்போது பொறுமை ரொம்பவே அவசியம். அல்லாஹ் பல இடங்களில் பொறுமையை பற்றி வந்து சொல்கிறான். நம்ம அவன்கிட்ட துஆ கேட்டுட்டே நம்ம எவ்வளோ தூரம் வந்து பொறுமையாக காத்துட்ருக்கோம், எவ்வளோ தூரம் அவன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறோன்னு நம்மளை சோதிக்கிறதுக்காகவே நம்மளோட துஆக்கள் வந்து கபூல் ஆகிறதுக்கு ஒரு சில நேரம் வந்து தள்ளி போகும். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ நீங்கள் நம்பிக்கையோட ஓதுனீங்கன்னா இன்றைக்கே கூட உங்களோட கஷ்டம் தீரலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளோட அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் நோய்களையும் நீக்கி நம் வாழ்வில் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பரக்கத்தையும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னோட குடும்பத்துக்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் அமல் செய்ய வைங்க. அப்படி அவங்க அமல் செய்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.